எவ்வளவு நாள் ஆச்சுல நம்ம ஹோட்டல் வந்து. அதான் வந்துட்டோம்ல, யாருக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணுங்க, சீக்கிரமா சாப்பிடலாம், பசிக்குது. ஐயோ ஜாலி ஜாலி, இன்னைக்கு பார்த்து எங்க அக்கா என்ன ஹோட்டலுக்குலாம் கூட்டிட்டு வந்திருக்கா. எவ்வளவு பாசம். இவ அப்படிலாம் செய்யற ஆள் இல்லையே. ஏய், எதுக்கு உன் தங்கச்சியை கூட கூட்டிட்டு வந்த? அது வந்து நான் மட்டும் தனியா போறேன்னு சொன்னா எங்க அம்மா கொஞ்சமா தான் காசு கொடுப்பாங்க. இத கூட்டிட்டு வந்தா எக்ஸ்ட்ரா காசு வரும்ல, அதுக்காக தான் இதையும் கூட்டிட்டு வந்தேன். இதெல்லாம் ஒரு நல்ல அக்காவா, மானம் கேட்டவ. சரி, அதான் என்ன பிடிக்கலல, கிளம்பி வீட்டுக்கு போறியா? எதுக்கு எனக்கு கொடுத்த காசுக்கு சேர்த்து நீயும் முழுங்கிட்டு வரதுக்கா? அதெல்லாம் முடியாது, என் பங்கை நான் தின்னுட்டு தான் வருவேன். சரி, ஆர்டர் பண்ணுங்க. எனக்கு ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், ஒரு சிக்கன் பர்கர். ஐயே, வாயில இருக்க முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரியுது பாரு. நான் இன்னைக்கு பல்லு விளக்குனேன், அதனால முப்பத்தி நாலு பல்லும் தெரியுற மாதிரி சிரிக்கிறேன். வாழ்க்கையில ஒரு நாளாவது இப்படி பல்லு விளக்கி நீ சிரிச்சிருப்பியா? வர்றே வா, என்ன ஒரு கேள்வி. நான்லாம் ஒரு நாளைக்கு நாலு வேளை பல்லு தேய்ப்பேன், தெரியுமாடி உனக்கு? பின்ன ஒரு நாளைக்கு பதினாறு முறை தின்னா நாலு முறை தான் பல்லு தேய்க்கணும். அப்பதான் வாயில பல்லு இருக்கும். நீ திங்குற தீனிக்கு இருக்கிற பல்லெல்லாம் கொட்டதான் செய்யும். சரி, சீக்கிரம் ஆர்டர் பண்ணு. எனக்கு ஒரு சிக்கன் பீஸா, நல்லா சீஸ் போட்டு. எனக்கு ஃப்ரைட் சிக்கன்ஸ் வேணும். எனக்கு ஒரு சிக்கன் பர்கர், ஒரு மொஜிட்டோ. நான் ஒரு பார்பிக்யூ சிக்கன் சாண்ட்விச் வாங்கிக்கிறேன். ஆஹா, இத்தனை ஐட்டம் கண்ணுக்கு முன்னாடி பார்த்து எத்தனை நாள் ஆகுது. நடிக்காத, அந்த ஃபுட் சேலஞ்ச் வீடியோல எப்படி தின்ன? சரி, சாப்பிட ஆரம்பிக்கலாம். உனக்கு வேணும்னா வாயால கேளுடி, நானே தரேன். அதெல்லாம் அடிச்சு என்ன உடனே சாப்பிட போற? அதுக்கு தானே ஆர்டர் பண்ணும் ரிப்பன் மண்டை, சாப்பிட விட. இங்க பாரு, முதல்ல போட்டோ எடுக்கணும், அப்புறம் தான் சாப்பிடணும். சாப்பாடு சாப்பாடு போட்டோ எடுத்து என்ன வீட்லயே மாட்ட போற? இதோட வேல்யூ புரியாம பேசாத. நாங்க நாலு பேரும் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கோம். இப்போ நம்ம ஆர்டர் பண்ணதெல்லாம் வச்சு ஒரு லைவ் போட்டோன்னு வெயி, வியூஸ் சும்மா பிச்சிக்கும். செம்ம ஐடியா ரிபனு. சரி, எல்லாரும் கேமரா பாருங்க. என்ன ஒரு மட்டமான angle. C. Hi my dear friends and subscribers, இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். நம்ம இங்க நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் வச்சிருக்கோம். நீங்க என்ன என்னன்னு நான் இப்போ ஒண்ணொண்ணா சொல்றேன், ஓகே? ஏங்க போய் போய் இவ சேனலுக்குலாம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. எல்லாம் தல விதி. ஏன் முன்ன பின்ன ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் சோறே பார்த்திருக்க மாட்டாங்க. என்ன இதுக்கு கேக்குற? வாய பாரு வாய. லைவ் போயிட்டு இருக்குடி, கண்டபடி பேசாத. இது ஒண்ணும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என் தங்கச்சியை நான் இன்ட்ரோடியூஸ் பண்றேன். இது என்னோட தங்கச்சி. ஏங்க நான் மனசாட்சியோட தான் கேக்குறேன், ஒரு சாப்பாடை வாங்கி வச்சுட்டு அதை ஆறி போற வரைக்கும் வீடியோ எடுக்கிறதா ஒரு பொழப்பாங்க? நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், என் தங்கச்சி எப்பயுமே இப்படிதான். நான் அவளை ஆசையா இப்படிதான் கடைக்கு கூட்டிட்டு வந்து அவளுக்கு என்ன தேவையோ நான் வாங்கி கொடுக்கறது தான் என்னோட ஹாபியே. ஹாபியா ஹாபி? ஏய், இது எங்க அப்பா சம்பாதிச்ச காசு, எங்க அம்மா கொடுத்தாங்க. எனக்கு வாங்கி தர சொல்லி உன்னை கூட அனுப்பி வச்சா என்ன என்ன திங்க விடாம பார்க்க வச்சு வெறுப்பேத்துற. ஏய், என்னதாண்டி உன் பிரச்சனை? லைவ் போதுன்னு நானும் சும்மா அடங்கி போனா ரொம்ப தான் ஆடுற. ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இங்க நாங்க நிறைய சிக்கன் பீஸ்லாம் வாங்கியிருக்கோம். ஆமா ஆமா, இங்க நாங்க நிறைய சிக்கன் பீஸ் வச்சிருக்கோம். கூடவே பழைய பீஸ் ரிப்பனையும் வச்சிருக்கோம்.
ஐயோ, நல்லா வறுத்து எடுக்க போறா போல ரிப்பனு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுக்கும்போது நம்ம இதெல்லாம் கண்டுக்க கூடாது. எப்பயுமே என் தங்கச்சி வீட்ல ஒரு டம்ளர் பிஏஎல் பால் தான் குடிப்பா. அவளை கூட்டிட்டு வந்து இவ்ளோ ஐட்டம்ஸ் வாங்கி கொடுக்கவும் அவ இப்படியெல்லாம் பேசுறா. சோ நீங்க எல்லாத்தையும் இக்னோர் பண்ணிக்கோங்க. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சா நீங்க இந்த வீடியோவே இக்னோர் பண்ணிக்கோங்க. பிஏஎல் பாலா, அது எம்ஐஎல்கே மில்க். அது கூட தெரியாம எதை கொடுத்தாலும் திங்கிடுவா எங்க அக்கா. போடி வாண்டே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்க அக்கா தங்கச்சி பாசம் கொஞ்சம் பொங்கி வருது. ஸோ நாங்க அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றோம்.
மூஞ்ச பாரு, எரும மாடு, நீ ஒரு பன்னி மாடு, நீ ஒரு பிசாசு மாடு.
அரை மூஞ்ச எரும மாடு.
ஓகே, இங்க பாருங்க, உங்க எல்லாருக்கும் இதே மாதிரி இன்னும் நிறைய சண்டையை பார்க்கணும்னா எங்க சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல அக்காவுடன் தங்கச்சி சண்டை, அக்கா மண்டை உடைப்பு அப்படின்னு ஒரு வீடியோ வரும். மறக்காம அந்த வீடியோ பார்க்கிறதுக்காகவும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்கா அடித்த அடியில் தலைகீழாக விழுந்த தங்கச்சின்னு இன்னொரு வீடியோ வரும். அதுக்காகவும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இங்க வயலன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா போகுது. ஸோ பாய் பாய். ஆக மொத்தம் சோத்துல கை வைக்க விடாம பண்ணிட்டாங்க. Bye friends.